Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போடுற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. அதாவது நாம் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோன்னா அதை முழுமையாக செஞ்சு முடிக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செஞ்சு முடித்தாதான் அதில் அதுக்கான வெற்றி நமக்கு ஃபஸ்ட்டு கிடைக்கும், சரிங்களா? ஸோ அதுக்காக எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே பயப்படக்கூடாது. பயந்துக்கிட்டே இருந்தால் தோல்வி நம்மளை நெருங்கணும். ஸோ தோல்வியோ வெற்றியோ நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு களத்தில் இறங்கணும். ஐயோ தோற்றுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு, ஜெயிச்சிருவோமா தோற்றுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு பயந்துகிட்டே இருக்கக்கூடாது. என்ன ஆனாலும் சரி, தோல்வி வெற்றி எல்லாம் சகஜம். ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணிடணும். நல்ல தொடக்கம் தான் நல்ல வெற்றியினுடைய ஆரம்பம்னு கூட சொல்லலாம். ஸோ ஜெயிப்பது இருக்கட்டும், முதலில் களத்தில் இறங்குங்க. ஒரு குட்டி ஸ்டோரி. ஒரு நாட்டில் அரசன் ஒருத்தன் நல்லாட்சி செஞ்சு வந்தான். நல்லபடியாக ஆட்சி செஞ்சு வந்தான். மக்களும் செல்வ செழிப்போட சந்தோஷமாகவும் வாழ்ந்து வந்தாங்க. அமைச்சர்கள் அரசனுக்கு சரியான முறையில் பிரச்சனைகளை எடுத்து சொல்லி அதில் கலைய ஆர்வமும் காட்டுனாங்க. அரசனுக்கு ஒரே ஒரு மனக்குறை, அது என்ன அப்படின்னா அவருக்கு ஒரு ஆண் வாரிசு இல்லை. முதுமையை நெருங்க நெருங்க அவனுக்குள்ள கவலைகள் வேர்விட தொடங்குனுச்சு. ஸோ தனக்கு பிறகு நாட்டை ஆள தீரமிக்க ஒருத்தன் தேவை அப்படின்றத அவர் உணர்ந்தார். அதுக்காக தன்னுடைய அமைச்சர்களை கூட்டி ஆலோசனையும் செஞ்சார். ஒரு போட்டி வச்சு இளவரசரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு அமைச்சர்கள் ஒரு அட்வைஸ் கொடுக்குறாங்க. அதன்படி ஒரு சிறிய குளத்தை வெட்டி அதுல விஷ ஜந்துக்களை போட வேண்டும். அந்த குளத்துல குதிச்சு யார் ஒருத்தர் நீந்தி மேலே வராங்களோ அவதான் நம் நாட்டின் இளவரசர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா முடிவெடுக்கிறாங்க. அரசர் அவருக்கு மகளை மணமுடிச்சு தந்து அரச பட்டத்தையும் சூட்டுவார் என்றும் போட்டிக்கான விதிகளை வகுத்தாங்க. அரசனும் அவங்களுடைய ஆலோசனையை ஏத்துக்கிட்டாரு. அமைச்சர்களுடைய ஆலோசனையும் ஏத்துக்கிறாரு. அதன்படி ஒரு குறிப்பிட்ட நாள்ல போட்டி நடத்த முடிவு செய்யப்பட்டுச்சு. எல்லா நாடுகளுக்கும் அறிவிப்பு ஓலையை அனுப்பி வச்சாரு அரசர். அரசரோட மகள் ரொம்ப பேரழகி, அவளை திருமணம் செஞ்சு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பல நாட்டு இளவரசர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டுக்கிட்டாங்க. இந்த அறிவிப்பு அவங்கள மேலும் உற்சாகத்துல ஆழ்த்துனுச்சு. அரசர் வச்சுள்ள போட்டியில பங்கேற்க விருப்பம் உள்ளதாகவும் அவர்களுக்கு பதில் ஓலையும் அனுப்பி வச்சாங்க. போட்டிக்கான நாளும் வந்துச்சு. ஒரு பெரிய மைதானத்துல நாட்டு மக்கள் எல்லோரும் தங்களுடைய புதிய இளவரசரை பார்க்கறதுக்காக ஆவலோடு திரண்டிருந்தாங்க. அந்த மைதானத்தோட நடுவுல சுமார் 600 அடி நீளத்துக்கும் 500 அடி அகலத்துக்கும் 100 அடி ஆழத்துக்கும் பெரிய அளவுல குளம் வெட்டப்பட்டிருந்துச்சு. சுற்றிலும் பாதுகாப்பு வீரர்களும் நிக்க வச்சிருந்தாங்க. அதுல தண்ணீரை நிரப்பி விஷ ஜந்துக்களை விட்டிருந்தாங்க. எது கிடைச்சாலும் அவற்றை ஒரேடியாக விழுங்கிவிடக்கூடிய முதலைகள் அவ்வப்போது தலை காட்டிக்கிட்டே இருக்கும். மக்கள் அந்த ஜந்துக்களை பார்த்து பயந்தாங்க.
அரசனும் அரசியும் அவர்களோட மகளும் மைதானத்தின் முன்பக்கம் போடப்பட்டிருந்த மேடையின் மீது உட்கார்ந்திருந்தாங்க. அமைச்சர்களும் உடன் இருந்தாங்க. புதிய இளவரசருக்கான கிரீடம் நேர்த்தியான முறையில உருவாக்கப்பட்டு பட்டு துணி ஒன்றின் மீது எல்லோரது பார்வையும் படும் வகையில உயரமா அமைக்கப்பட்ட தூண் ஒன்றின் மீது வைக்கப்பட்டிருந்துச்சு. தங்களது படை பரிவாரங்களோடு இளவரசர்கள் போட்டி போட்டுக்கிட்டு மைதானத்துக்கு வந்தாங்க. பலர் குளத்துல பசியோடு அலையக்கூடிய விஷ ஜந்துக்களை போட்டு வச்சிருக்கிறத பார்த்துட்டு 10 அடி தூரத்துக்கு முன்னாலே யூட்டன் போட்டு திரும்பி ஓடிட்டாங்க. அரசருக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. திடீர்னு மக்கள் ஆரவாரத்தோட சத்தம் எழுப்புனாங்க. அரசனும் அரசியும் நிமிந்து மக்களை பார்த்தாங்க. ஒருத்த மட்டும் பள்ளத்தை நோக்கி முன்னால வந்து நின்னான். அடுத்து அவன் பள்ளத்துல இறங்கியே ஆக வேணும்னு நினைச்சு மக்கள் எல்லாரும் முன்னேறி செல்லுங்கள், முன்னேறி செல்லுங்கள் அப்படின்னு கோஷம் எழுப்புனாங்க. வேற வழியே இல்லை, அவன் பள்ளத்துல குதிச்சே ஆக வேணும். அவன் அடுத்த அடியை எடுத்து வைக்கிறதுக்குள்ளார அரசர் அப்படியே நில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டளை இட்டாரு. எல்லோரும் அப்படியே அமைதியாயிட்டாங்க. அரசருக்கு என்னாச்சு, போட்டியை எதுக்காக நிறுத்த சொல்றார் என்ற அமைச்சர்களும் மக்களும் குழப்பத்துல இருந்தாங்க. போட்டி முடிஞ்சு போயிடுச்சு, நமக்கு இளவரசர் கிடைச்சு விட்டார் அப்படி சொல்லிட்டு அரசர் கோஷமிடுறாரு. அரசிக்கு கோபம். போட்டியில் வெற்றி பெறுவதற்கு முன்னரே எப்படி அவர் தான் நம் இளவரசன் என்று முடிவு செய்தீர்கள் என்று கேட்டாள் அரசி. போட்டியில் வெற்றி பெறுவது முக்கியமல்ல, பங்கேற்பதுதான் முக்கியம். பங்கேற்பதற்கு முன்னரே ஓடிவிட்டனர் எல்லோரும். ஆனால் தன்னம்பிக்கையுடன் போட்டியில் பங்கேற்றதாலே அவரை தேர்ந்தெடுத்தேன். எனக்கு தெரியும், அந்த பள்ளத்தில் விழுந்தால் ஒருவர் உயிரும் மிஞ்சாது என்றார். அரசி அவரின் விவேகத்தை கண்டு வாய்ப்பிழந்து நின்றாள். ஸோ இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடியே அட்லீஸ்ட் அதில் பார்ட்டிசிபேட்டாவது பண்ணணுங்க. ஸோ அட்லீஸ்ட் பார்ட்டிசிபேட்டாச்சும் பண்ணணுமா? ஸோ வெற்றியோ தோல்வியோ அதை நம்ம இறங்கினா தானே தெரியும் நம்ம என்ன தப்பு செஞ்சோம், எதனால தோல்வி, ஏன் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எதுலேயுமே தயக்கத்தோட நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிக்கக்கூடாது. தயக்கமும் இருக்கக்கூடாது. தயக்கம் இருந்தால் வாழ்க்கையில ஜெயிக்கவே முடியாது. ஸோ எந்த ஒரு விஷயம்னாலும் அறக்குறையாகவும் செய்யக்கூடாது. எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் அதை முழுமையாக செஞ்சு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபோட நம்ம செஞ்சு முடித்தோம் அப்படின்னா அந்த சக்ஸஸ் கண்டிப்பாக நம்மளை ரீச் பண்ணுங்க. ஸோ இதுலேருந்து நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, போட்டியில் வெற்றி பெற வேணும் அப்படின்னா முதல்ல ஆர்வத்தோட பங்கேற்கணுங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்திலும் இன்ட்ரெஸ்ட் ஃபர்ஸ்ட் இருக்கணும். ஸோ பிரியாணியாகவே இருந்தாலும் கூட நமக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் அந்த பிரியாணியவே நம்ம ருசித்து ரசித்து சாப்பிட முடியும். So okay, thank you for வாட்சிங்.